அண்ணா, அவங்க என்ன அண்ணா செய்கிறாங்க?
தம்பி அதெல்லாம் பார்க்காதங்க தம்பி, அவங்க தப்பான வேலை செய்கிறாங்க.
தம்பி இங்கே வாங்க.
என்னண்ணா?
தம்பி, அங்கிட்டு யாரும் சரி இருக்காங்களா, இல்லை போலீஸார் சரி இருக்கிறாங்களா, வந்து பார்த்து சொல்லுங்களேன்.
முடியாது அண்ணா, நீங்கள் செய்கிற தப்புக்கு என்னால் உதவி செய்ய முடியாது அண்ணா.
இது என்ன தப்பு தம்பி? இதை நான் மட்டுமா செய்கிறேன்? எல்லாரும் தானே செய்கிறாங்க.
அண்ணா, நீங்கள் இப்படி செய்கிறதால நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரவங்களும் கெட்டு போகிறாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? உங்கள் கையால் உங்கள் பிள்ளைகளை சாவடிக்கிறதுக்கு சமம். இப்படி தான் கிட்டத்துலேயும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்படி தான் போதைக்கு அடிமையான ஒரு ஆள் இரண்டு வயசு சின்ன குழந்தையை தூக்கி எறிஞ்சார். பாவம் அந்த குழந்தை இறந்தை வைத்து. இப்படி ஒரு செய்தியை கேட்கல எல்லாரும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் திரும்பவும் அந்த தப்பை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
அண்ணா, இதை விற்கிறவங்க விற்காம இருந்தா சரியான அண்ணா?
இல்லை தம்பி, இது தப்புன்னு தெரிஞ்சு விற்கிறாக்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள திருத்தவே முடியாது தம்பி. இதால் எத்தனை பேர் சாவுறாங்கன்னு தெரிஞ்சு விற்கிறவங்க அவங்க சாவுறதுக்கு முதல் காரணமே இவங்க தான் தம்பி. இதை எப்போ புரிஞ்சு கொள்வாங்கன்னு தெரியல அண்ணா. இதால் நீங்கள் மட்டும் பாதிப்படைய மாட்டீர்கள், உங்களோட வீட்டு இருக்கிறவங்களும் பாதிப்படைவாங்க அண்ணா. இனி இந்த தப்பை செய்யாதீங்க அண்ணா. வாங்க தம்பி போவோம். போதைப் பொருள் உங்கள் உயிரை மட்டுமன்றி உங்களுக்கு நெருக்கமானவர்களின் உயிரையும் பறிக்கின்றது. இந்த பழக்கத்தை இன்றே விட்டு விடுவோம். புதியதொரு சமுதாயத்தை உருவாக்குவோம் இன்றே.